தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் எப்போல்லாம் வீடியோ மேக் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
இதுதாங்க ஜியோ நிறுவனம் கொடுக்கக்கூடிய அஃபீஷியல் ஆண்டனா. ஸோ இந்த ஆண்டனா பார்த்தீங்கன்னா Jio set top box plus Jio router ரெண்டுக்குமே போகும் கீழே இருக்கிற வீட்டுக்கு. இந்த ஆண்டனா தான் ஜியோவோட டவர்லேருந்து டைரெக்டாக சிக்னல் எடுத்து ரவுட்டருக்கும் ஜியோ செட்டாப் பாக்ஸுக்கும் கொடுக்குது, ஒய்ஃபையும் கொடுக்குது. ஸோ இந்த ஆண்டனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். அஃபீஷியல் ஜியோவிலிருந்து இது கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள் எந்த ஆண்டனாக்கு நேராக வச்சுருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஆண்டனாவையும் காட்டுற பாருங்கள். இந்த கஸ்டமரோட வீட்டில் டேரெக்டாக மொட்டை மாடியிலே அந்த ஆண்டனா வச்சுருக்காங்க. அதனால் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற டவரை கவரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், அந்த டவர் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த டவர்லேருந்து தான் சிக்னல் இந்த ஆண்டனாக்கு இப்போ கவர் ஆகுது. ஸோ இந்த ஆண்டனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். இதுலேயும் டிடிஹெச் மாதிரி சில அலாய்மெண்ட்டெல்லாம் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் கை வச்சு காட்டுறது மேலே இருக்கக்கூடிய அலாய். இதில் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வர டெக்னீஷியன்ஸ் வந்து உங்களுக்கு சிக்னலை கேப்சர் பண்ணுவாங்க. அடுத்ததாக கீழே இருக்கக்கூடிய அலைன்மெண்ட், மேலே இருக்கிற அலைன்மெண்ட் மாதிரி கீழேயும் ஒரு அலைன்மெண்ட்டை அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையும் ஜியோ டெக்னீஷியன்ஸ் கரெக்டாக அவங்க அலைன்மெண்ட் பண்ணி வைப்பாங்க. அவங்கக்கிட்ட டிடிஹெச் சிக்னல் மீட்டர் மாதிரி எதுவுமே இருக்காது, மொபைல் வச்சு எல்லாமே பிடிப்பாங்க. அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஜியோ ஆண்டனாவோட டிசைன் மாடல் எனக்கு பர்சனலாகவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா ஒயர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க அந்த ஒயரு. இந்த ஒயர் எதுக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த கஸ்டமர் வீட்டு பக்கத்தில் நாளைக்கு ஏதாச்சும் உயரமான பில்டிங் மரம் ஏதாச்சும் வளர்ந்துருச்சு அப்படின்னா சிக்னல் கன்ஃபார்மாக கிடைக்காது. அதுக்காக இடத்த மாற்றி வைக்கிறதுக்காகவும் ஹைட் பண்ணுறதுக்காகவும் இதை அவங்க முன்கூட்டியே வச்சுருக்காங்க. ஒயர் பார்த்தீங்கன்னா cat six R J forty five cable தான். ஸோ இந்த கேபிள் வந்து இந்த ஆண்டனாவில் இந்த இடத்துல கவர் ஆகிருக்கு. அடுத்ததாக இந்த ஆண்டனாவில் சில இண்டிகேட்டர் இருக்குது. ஃபைவ் ஜி ஒர்க் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் ஜி அப்படின்னு சிக்னல் வந்துடும் ஆண்டனாவில். அடுத்ததாக பவர் சிக்னல். இந்த ஆண்டனாக்கு உண்டான பவர் பார்த்தீங்கன்னா கீழே மோடத்துலேருந்து வர பவரையும் எடுத்துக்கும். அதுக்கடுத்ததாக ஏதாவது சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா இந்த யூஎஸ்பி போர்ட்லேயே பண்ணிக்கலாம், அதுக்காகவும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த ஆண்டனாவில் கேபிள் எந்த இடத்துல கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த டேப்பை நீங்கள் கழட்டிட்டீங்க அப்படின்னா, அதாவது வாட்டர் டேப் மாதிரியே இருக்குது, ஜஸ்ட் இப்படி கழட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இந்த டேப்பை நீங்கள் லைட்டாக இழுத்துட்டுட்டு உள்ளே இருக்க R J forty five cat six கேபிளை நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது ஈத்தர்நெட் போர்ட்டில் டேரெக்டாக கனெக்ட் ஆகிருக்கும், அதை நீங்கள் ஜஸ்ட் அமுத்தி எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு இப்போ எடுத்து காட்டுறேன். ஸோ இந்த ஒயர் மூலமாக தான் இந்த ஆண்டனாக்கு பவரும் கிடைக்குது. அதே மாதிரி இந்த ஒயர் மூலமாக இந்த ஆண்டனாலேருந்து நெட்டு வந்து வீட்டுக்கும் போகுது, செட்டாப் பாக்ஸுக்கு சேனல்ஸ் எல்லாம் ப்ளே ஆகுது. எல்லாமே ஒன்றே தான். இந்த ஆண்டனாக்கு தனியாக கரண்ட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, இதுலேருந்து எடுத்துக்குது. இந்த ஆண்டனாவோட ஈத்தர்நெட் போர்ட் பாருங்கள், இந்த மாதிரி தானே இருக்கும். ஜஸ்ட்டு இதை இதில் கனெக்ட் பண்ணிடணும். பாருங்கள், உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காட்டுறேன்.
இப்படி கனெக்ட் பண்ணிட்டா போதும். கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த கேப்பை போட்டு மூடிட்டிங்கன்னா மழை தண்ணி உள்ளே போகாமல் இருக்கும். அதுக்காக அந்த கேப் கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தாங்க ஜியோ ஆண்டனா. வேணும் அப்படின்னா ஜியோவை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.